மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 47. முஹம்மது, ஆயத்து 1 முதல் 20 வரை. எவர்கள் நிராகரித்தும் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்தும் கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய செயல்களை பயனில்லாமல் ஆக்கிவிட்டான். ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்து முகம்மது மீது இறக்கி அருளப்பட்டதன் மீது இது அவர்களுடைய இறைவனிடமிருந்துள்ள உண்மையாக இருக்கிறது என்று நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டும் போக்கி அவர்களுடைய நிலைமையையும் சீராக்குகின்றான். இது ஏனென்றால் நிராகரிப்போர் அசத்தியத்தையே நிச்சயமாக பின்பற்றுகிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்களோ நிச்சயமாக தங்களுடைய இறைவனிடமிருந்துள்ள சத்தியத்தையே பின்பற்றுகிறார்கள். இவ்வாறே மனிதர்களுக்கு அல்லாஹ் அவர்கள் நிலைமையை உபமானங்களாக்குகின்றான். நிராகரிப்பவர்களுடன் நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தால் அவர்களுடைய கழுத்துக்களை வெட்டுங்கள். முறியடித்துவிட்டால் கட்டுக்களை பலப்படுத்தி விடுங்கள். போரில் தங்கள் ஆயுதங்களை கீழே வைக்கும் வரையில், அதன் பிறகு யாதொரு ஈடு பெற்றோ அல்லது இரக்கம் கொண்டோ அவர்களை விட்டுவிடுங்கள். இது அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களிடம் பழி வாங்கியிருப்பான். ஆயினும் அவன் உங்களில் சிலரை சிலரை கொண்டு சோதிக்கின்றான். ஆகவே அல்லாவின் பாதையில் யார் கொல்லப்படுகிறார்களோ அவர்களுடைய செயல்கள் அதனை பயனற்று போகுமாறு செய்ய மாட்டான். அவன் அவர்களை நேர் வழியில் செலுத்துவான். இன்னும் அவர்களுடைய நிலைமையையும் சீர்படுத்தி விடுவான். மேலும் அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்த ஸ்வர்க்கத்தில் அவர்களை பிரவேசிக்கச் செய்வான். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் பாதங்களையும் உறுதியாக்கி வைப்பான். அன்றியும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு கேடுதான். அவர்களுடைய செயல்களை அவன் பயனற்றவையாகவும் ஆக்கிவிடுவான். ஏனெனில் அல்லாஹ் இறக்கியதையே திட்டமாக அவர்கள் வெறுத்தார்கள். ஆகவே அவர்களுடைய செயல்களை அவன் பயனற்றவையாக ஆக்கிவிட்டான்.
அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன்பு இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பார்க்கவில்லையா? அல்லாஹ் அவர்களை அடியோடு அழித்துவிட்டான். நிராகரிப்பவர்களுக்கும் இவை போன்றவைதாம் உண்டு. இது ஏனெனில் அல்லாஹ் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றான். அன்றியும் நிராகரிப்பவர்களுக்கு பாதுகாவலர் எவரும் இல்லை என்பதனால்தான். நிச்சயமாக அல்லாஹ் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களை ஸ்வர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்கின்றான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் நிராகரிப்பவர்களோ அனுபவித்துக் கொண்டும் மிருகங்கள் தீனி தின்பதைப் போன்று தின்று கொண்டும் இருக்கிறார்கள். நெருப்பே இவர்களுடைய தங்குமிடமாக இருக்கிறது. மேலும் உம்முடைய ஊரை விட்டும் உம்மை வெளியேற்றுகிறவர்களை விட எத்தனையோ ஊரார்கள் மிக்க பலமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்களை நாம் அழித்து விட்டோம். ஆகவே அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இருக்கவில்லை. எனவே எவர் தம் இறைவனின் தெளிவான பாதையில் இருக்கின்றாரோ அவர் எவனுடைய செயலின் தீமை அவனுக்கு அழகாக காண்பிக்கப்பட்டுள்ளதோ, இன்னும் எவர்கள் தம் மன இச்சைகளை பின்பற்றுகிறார்களோ அத்தகையோருக்கு ஒப்பாவாரா? பயபக்தியுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள ஸ்வர்க்கத்தின் உதாரணமாவது அதில் மாறுபடாத தெளிந்த நீரை கொண்ட ஆறுகளும் தன் சுவை மாறாத பாலாறுகளும் அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகளும் தெளிவான தேன் ஆறுகளும் இருக்கின்றன. இன்னும் அதில் அவர்களுக்கு எல்லா விதமான கனிவகைகளும் தாங்கள் இறைவனின் மன்னிப்பும் உண்டு. நரகத்தில் எவன் என்றென்றுமே தங்கியிருந்து கொதிக்கும் நீர் புகட்டப்பட்டு குடல்களெல்லாம் துண்டு துண்டாகி விடுவோம், அவனுக்கு ஒப்பாவாரா? இன்னும் அவர்களில் உம்மை செவிமடுப்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உம்மை விட்டும் வெளியேறியதும் எவர்களுக்கு ஞானம் அருளப்பெற்றதோ அவர்களை பார்த்து அவர் சற்று முன் என்ன கூறினார் என்று கேட்கின்றனர். இத்தகையோரின் இருதயங்களின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகின்றான். மேலும் இவர்கள் தங்கள் மன இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள்.
மேலும் எவர்கள் நேர்வழியில் செல்கின்றாரோ அவர்களுடைய நேர்வழியை அதிகப்படுத்தி அவர்களுக்கு உள்ளச்சத்தை புகட்டுகின்றான். எனவே இவர்கள் தங்கள் பால் திடுகூறாக அவ்வேளை வருவதைத் தவிர எதிர்பார்க்கின்றனரா? அதன் அடையாளங்கள் திட்டமாக வந்துவிட்டன. ஆகவே அது அவர்களிடம் வந்துவிட்டால் அவர்களுக்கு நினைவூட்டும் நல்லுபதேசம் எவ்வாறு பயனளிக்கும்? ஆகவே நிச்சயமாக அல்லாவை தவிர இறைவன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. இன்னும் உம்முடைய பாவத்திற்காகவும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் மன்னிப்பு தேடுவீராக. அன்றியும் உங்களுடைய நடமாட்டத் தளத்தையும் உங்கள் தங்குமிடங்களையும் அல்லாஹ் நன்கு அறிகின்றான். இன்னும் நம்பிக்கை கொண்டவர்கள் கூறுகிறார்கள், ஓர் அத்தியாயம் இறக்கப்பட வேண்டாமா என்று. ஆனால் உறுதி வாய்ந்த ஓர் அத்தியாயம் இறக்கப்பட்டு அதில் போர் புரியுமாறு கட்டளையிடப்பட்டால் எவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதோ அவர்கள் மரணத்தால் தனக்கு மயக்கம் ஏற்பட்டவன் நோக்குவது போல் உம்மை நோக்குவதை நீர் காண்பீர். ஆகவே இத்தகையவர்களுக்கு கேடுதான். அல்ஹம்துலில்லாஹ்.